உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தலைவனும் தலைவியும் எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊரை விட்டே போய் நிம்மதியாக வாழணும்னு போகிறாங்க. அங்கே அவங்களுக்கு இரட்டை குழந்தைங்க பிறக்குது. அதை கண்ணும் கருத்துமாக பார்க்குறாங்க. நம்ம தலைவர் வீட்டில் சுகப்பிரசவமாக பண்ணிடுறாங்க. ஆனாலும் பாட்டி என்ன சொல்கிறாங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க, வயசானவங்க, பாட்டிங்க எல்லாருமே வந்து உதவி பண்ணுறாங்க. கிராமம் அப்படிங்கிறதுனால டவுனு அப்படிங்கிறோம், அதில் ஏதோ ஒன்று ரெண்டு தாங்க நல்லதாக நடக்கும். ஆனால் கிராமங்கிறது அப்படி இல்லைங்க. அவ்வளோ பேருமே நல்ல மனசோட தான் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. எப்பா இந்த மாதிரி இருக்கக்கூடாதுப்பா, போய் பக்கத்தில் ஆஸ்பத்திரிக்கு போங்க, டவுனுக்கு, அங்கே போய் ஏதாவது நல்லபடியாக ஊசி மாத்திரை கொடுப்பாங்க, சத்து மாத்திரை எழுதி வாங்கிட்டு வாப்பான்னு பாட்டி சொல்லிடுறாங்க. அதனால நம்ம தலைவரும் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போனால் பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் தொட்டு பார்த்துட்டு, ம் உங்களுக்கு ஜுரம் இருக்குது மேடம் அப்படிங்கிறாங்க. காவேரி பார்த்து, ஐயோ மாத்திரை கொடுங்க, சிறப்பு கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க நாங்கள் கொடுப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா என்ன பண்ணுறாங்க, மாத்திரை இதெல்லாம் எழுதிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஊசி போட்டுறணும் அப்படின்னு எழுதையிலே, ஆ ஊசியா, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. சார் என்ன நீங்கள் என்ன பிரகாஷ் ராஜன் நினப்பா, அதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாதுன்னா அப்புறம் எதுக்கு இங்கே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்தீங்க? மேடம் மேடம் நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைக்கெல்லாம் என்ன மேடம் பண்ணுவீங்க, ஊசியாக போடுவீங்க? ஊசி போட மாட்டீங்களா? மருந்து சிறப்பு மாத்திரை இதானே கொடுப்பீங்க, அதை கொடுங்க மேடம், என் தங்கத்துக்கு என்ன ஆகுறது நீங்கள் ஊசி போட்டிங்கன்னா? ஒரு ஊசி மட்டும் இல்லை மேடம், ஒரு பூ விழுந்தாலும் நான் தாங்க மாட்டேன், ஜகத்தினை அழுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஐயோ ஏமா உன் புருஷன்ட்ட சொல்லுமா அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் கொஞ்சம் பொறுத்துக்கங்க, அதெல்லாம் முடியாது காவேரி முடியாது அப்படிங்கல. ஏங்க ம் இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. பக்கத்தில் வராரு. ஒன்றும் இல்லை, எனக்கு தலை வலிக்குது, கொஞ்சம் காஃபி வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்ல, ஐயோ காஃபி தலை வலிக்குதா, இரு இரு உனக்கு இல்லாத காஃபியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போகிறவர் வாசலில் போயிட்டு நின்றுட்டு திரும்புறாரு. மேடம் மறுபடியும் சொல்கிறேன் ஜாக்கிரதை, நாங்கள் இப்படிக்கா போனோன்னா அப்படிக்கா என் பொண்டாட்டிக்கு ஊசி போட்டீங்க அவள் என்கிட்ட சொல்லிடுவா, அதுக்கப்புறம் இந்த ஆஸ்பத்திரி அப்படின்னு அப்படியே சுண்டி விட்டு பார்க்குறாங்க. போங்க சார் போங்க அப்படிங்கிறாங்க. ம் அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு போயிடுறாங்க கேன்டீனுக்கு டீ வாங்கிட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் என்னம்மா உங்கள் புருஷன் இந்த அளவுக்கு கலக்குறாரு அப்படிங்கிறாங்க. எனக்கே பொறாமையாக இருக்குது. ம் ஆளும் சரி அழகும் சரி குணமும் சரி பாசமும் அப்படி கலக்குறாரு. ஆமாம் மேடம், அவர் எனக்கு என் மேலே அப்படி ஒரு உயிராக இருப்பார். நான் அவருக்கு கிடைச்ச வரம் அப்படிங்கிறத விட அவர் தான் எனக்கு கிடைச்ச வரம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைப்பான்னு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் எடுத்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் நினச்சே பார்க்கல மேடம் அப்படிங்கிறாங்க. ம் தெரியுதே தெரியுது தெரியுது பார்க்கையிலே தெரியுது, போயிட்டு என்ன மிரட்டிட்டு போகிறாரு அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஊசி போடணும் திரும்புங்க அப்படின்னு அந்த டாக்டர் அம்மா சொல்கிறாங்க. மேடம் அப்படிங்கிறாங்க காவேரி. என்ன அவர் பேச்சை நான் தட்ட மாட்டேன், அதனால் அதனால் ம் சொல்லுங்கள், ஊசி வேணாம் மேடம். ஹலோ என்ன ஊசி போட உங்களுக்கும் பயமா? சேச்சா எனக்கெல்லாம் பயம் என்ன, நான்லாம் பத்து ஊசி பக்கா வாட்டில் பக்காவை போட்டுட்டு போயிட்டே இருப்பேன், நான் அந்த பயத்தில் சொல்லலை மேடம். ஆ அப்புறம் இல்லை மேடம், என் புருஷன் மறுபடியும் வந்து கேட்பாரு, இல்லைன்னு நான் சொல்லுவேன், நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள். இல்லை மேடம், அவர் என் கண்ணை பார்த்து சொல்லு, என்னை பார்த்து சொல்லு அப்படின்னு கேட்பாரா? அவர் கண்ணை பார்த்தோன்னே பார்த்தோன்னே அப்படியே என்ன அப்படியே சின்ன பிள்ளைங்க மாதிரி உச்சா போயிடுவீங்களா? ஐயோ அப்படி இல்லை மேடம், நான் உண்மையை உளறிடுவேன் மேடம் அப்படின்னு காவேரி சொல்ல, ஐயோ என்னம்மா ஜாடிக்கேற்ற மூடியா, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க, அவர் தான் உங்கள் மேலே உள்ள லவ்வில் இந்த மாதிரி ஊசி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் படித்தவங்க தானே மேடம், அவரும் படித்தவர், என்னை விட நிறையா படிச்சிருக்காரு. ஐயோ நான் அதை சொல்லலைம்மா, உங்களுக்கு எல்லாம் புரியும் தானே, விவரம் தெரியும் தானே, அவர் உங்கள் மேலே உள்ள காதல்ல அப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல, என் மேலே உள்ள காதலில் தான் அவரும் சொல்கிறாரு, நானும் அதே தான். என்ன அதே தானே? இல்லை அவர் மேலே உள்ள காதலில் தான் அவர் என் மேலே நம்பிக்கை வச்சுருக்காருல, அதை நான் பொய்யாக்க கூடாதுல்ல மேடம் அப்படின்னு அவங்க டேபிளில் வச்சுருப்பாங்களே பேனா அது இதுன்னு அதை போட்டு அப்படியே சுற்றி சின்ன பிள்ளை விளையாடுற மாதிரி அப்படியே சொல சொலட்டி சொலட்டி எடுக்கிறாங்க. ஹலோ, அதுக்கப்புறம் எங்கள் சீட்டுங்க, பேனாங்க, பேப்பர், அதை பிடிச்சி அப்படியே பிராண்டுறீங்க. ஓ சாரி மேடம், ஓ ஓ சாரி சாரி அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, புரிஞ்சுக்கங்க காவேரி அப்படின்னு சொல்ல, நான் புரிஞ்சுக்கிறேன், அது எல்லாத்தையும் விட உங்களுக்கு ஃபீவர் பாருங்கம்மா, ரெட்டை குழந்தைங்கள வச்சுருக்கீங்க, நீங்கள் பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை பாருங்கள் எவ்வளோ நேரம் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, அந்த அம்மா வயசான அம்மாவை உட்காந்துட்டு இருக்காங்க, நீங்கள் சீக்கிரம் ஊசி போடுங்க அவர் வர்றதுக்குள்ளே, வேணா நானும் போடலைன்னு சொல்லிடுறேன், நீங்களும் சொல்லிடுங்க. அப்படியா, சரிங்க மேடம். ம் ஆண்டவா, அவர் கண்ணை நான் இன்னைக்கு பூரா பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிக்கிறாங்க. கையில் இல்லை மேடம், இடுப்பில் போடணும். இடுப்புலையா, சரி அப்போ அவர் பார்க்கவே மாட்டார் ம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. ம் ஒருவேளை பார்த்தாலும் பார்ப்பாரோ, இல்லை இல்லை குழந்தை பிறந்திருக்கு பார்க்க மாட்டார் அப்படின்னு இடுப்பை காமிக்கிறாங்க. ஊசி போடுறாங்க. கரெக்டாக அவர் காஃபியை வாங்கிட்டு வராரு. ஆ அப்படின்னு கத்த, ஐயோ வந்துட்டாரு போல இருக்கே, சீக்கிரம் அப்படின்னு ரெண்டு தேயோட விட்டுறாங்க. என்ன சத்தம் என்ன சத்தம், என் பொண்டாட்டி கத்துறாளே ஆன்னு, மேடம் மேடம் என்ன அப்படின்னு வேகமாக பரபரப்பாக வராரு. டீ கிளாஸு கீழேருந்து அப்படியே சிந்தி ஊத்துது. ஹலோ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, மெதுவாக வாங்க, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே துடைக்கிறாரு. டீயை கொண்டாந்து கொடுக்குறாங்க. காஃபி, காவேரி இந்த நீ காஃபி குடிக்கலாம், ஏம்மா அழுத, உனக்கு ஏதாவது ஊசி எதுவும் போட்டாங்களா? ஐயோ அதெல்லாம் போடலை அப்படிங்கிறாங்க. நான் உங்களை நம்ப முடியாது பாட்டி, நீங்கள் சொல்லுங்க பாட்டி அப்படிங்கிற காவேரி ம் ம் அப்படிங்கிறாங்களா. என்ன அங்கே பார்க்குறீங்க, என் கண்ணை பார்த்து சொல்லுங்க. ஆமாப்பா போடலப்பா அப்படிங்கிறாங்க. அவங்க மனசுல குழந்தைய கையில வச்சிருக்கேன் கீழே போடலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. காவேரி நீ பொய் சொல்ல மாட்ட சொல்றா, நீ எதுவும் அவங்க ஊசி போடல இல்ல? ஏங்க போடலைங்க அப்படிங்கிறாங்க. ம் அப்ப நீ பொய் சொல்ல மாட்ட, என் கண்ணை பார்த்து சொல்லேன். ஐயோ பாப்பாவை இவ்வளோ நேரம் நான் கையில தாங்க வச்சிருந்தேன், கீழே போடலைங்க அப்படிங்கிறாங்க. என்னது கீழே போடலையா? இல்லைங்க ஊசி போடலைன்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ம் தப்பிச்சிங்க மேடம் தப்பிச்சிங்க, ஆறுட்ட ஆறுட்ட அப்படின்ட்டு சரி மருந்து மாத்திரைலாம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. மருந்து மாத்திரைலாம் வாங்கிடுறாங்க. காசு எவ்வளோன்னு சொன்னதுக்கப்புறம் கொடுக்குறாங்களா, இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டக்குன்னு திரும்பி வராங்க. மேடம் thank you madam அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாரு. டாக்டரை பார்த்து எனக்கு எதுக்கு கும்பிடு அப்படின்னு கேட்க, இல்லை மேடம் நான் சொன்னதை கேட்டு என் பொண்டாட்டி மேலே ஊசி வைக்காமல் விட்டீங்க பார்த்தீங்களா, நீங்கள் மனிதர்கள் மாணிக்கம் மேடம், நீங்கள் தெய்வம் டாக்டர், தெய்வத்தின் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணாங்க, டாக்டர் காலில் விழுகிறாரு. ஐயோ என்னங்க எதுக்கு அப்படின்னு சொல்ல, இல்லை நான் சொன்னதை கேட்டு என் பொண்டாட்டி மேலே ஊசி போடல, இல்லை என் பொண்டாட்டினா எனக்கு அவ்வளோ உசுருங்க, அவளுக்கு ஏதாவது சின்னதாக அப்படி துன்பம் வந்தாலும் நான் துடிச்சு போவேன், என்னால் தாங்க முடியாது அப்படின்னு கண்ணு கலங்குறாங்க. இன்னைக்கு எபிசோடில் எல்லாமே நொறுங்கி போய் கிடக்கு, இதயமே நொறுங்கி தான் கிடக்கு. சரி அதை விடுங்க, அதை மறக்க தான் இந்த இதுக்கே வந்திருக்கேன் இந்த ஒரு ரிவ்யூவே. இப்போ என்ன பண்ணுறாங்க, கண்ணு கலங்குது டாக்டர் அம்மாவுக்கு. நீங்கள் உண்மையிலே சூப்பர் சார், வேற லெவல் சார், காவேரி மேடம் நீங்கள் கொடுத்து வச்சவங்க, நீங்கள் சொன்னது சரிதான் அப்படிங்கிறாங்க. இப்போ புரியுதா? ம் புரியுது. என்ன புரியுதான்னா, இல்லை பாஸ் நான் சொன்னேன் என் புருஷன் எனக்கா உயிரே கொடுப்பான்னு, அதைத்தான் சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லையே, வேற ஒன்றும் இல்லை. ம் மேடம் வேற ஒன்றும் இல்லையே அப்படின்னு போகையில திரும்பி திரும்பி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க டாக்டரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, கிளம்புறாங்க. குழந்தைங்களுக்கு என்னென்ன டானிக்கு அதெல்லாம் எழுதி வாங்கிக்கிறாங்க, மாத்திரைகளும் வாங்கிக்கிறாங்க. அடுத்து வண் வண்டி பிடிச்சி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரையிலாம் ஓகேம்மா ஒன்றும் இல்லையே, சிரப்பு குடிச்சிட்டு மாத்திரை அப்படிங்கிறாங்க. சிரப்பு குடிச்சிட்டேங்க, மாத்திரை இன்னும் போடலை. ஏய் அறிவு இருக்கா உனக்கு, மாத்திரை போடாமல் அப்படின்னு வண்டியை நிப்பாட்டிடுறாரு. வண்டியை நிப்பாட்ட சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக தண்ணி எடுக்கிறாங்க. இந்தா மாத்திரையை கொடு அப்படின்னு என்னென்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. எடுத்து இந்தா போடுடா அப்படின்னு கொடு அப்படியே கொடுக்குறாரு. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக வாங்கி போட்டுக்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு? ஒன்றும் இல்லை thanks அப்படிங்கிறாங்க. ஏண்டி எதுக்குடி இப்போ thanks, ஏன் தங்கண்டி நீ ஒன்றை நான் பார்க்காம அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி போகிறாங்க. பாட்டியை பார்க்குறாங்க. ம் ஏதாவது வாயை உளறிடாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்ல, எனக்கு பாவமாக இருக்குடி உன் புருஷனை பார்க்கல, உண்மையை நான் உளறிடணும்னு இருக்கு அப்படிங்கிறாங்க. பாட்டி பேசாமல் வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்களா. வந்ததுக்கப்புறம் பாட்டி குழந்தையோட வெளியில் இறங்கி வராங்க. விஜய் ஒரு குழந்தைய வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி முல்லை முல்லை அப்படிங்கல பாட்டி என்ன பண்ணுறாங்க, குழந்தைய பிடிங்க தம்பி, ஏன் பாட்டி கொஞ்சம் பிடிங்கல அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. எனக்கு இன்னைக்கு ஒரு நாள் லீவு கிடைக்குமா அப்படின்னு பாக்கியம் கேட்க, ஏன் பாட்டி லீவு கேட்குறீங்க? இல்லை என்னமோ தெரில வயிறு கலக்குது, அடிக்கடி எனக்கு பாத்ரூம் போகணும், எனக்கு அப்படித்தான் மாதத்துக்கு ஒரு வாட்டி பத்து நாளைக்கு ஒருக்கா வரும், நான் போயிட்டு நாளைக்கு வரேன் காவேரிமா நாளைக்கு வர்றேன். என்ன பாட்டி ஏன் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே விஜய் சரி பாட்டி அப்படின்னு குழந்தையோட உள்ளுக்க போகிறாரா. காவேரி வந்து ஏன் பாட்டி நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு நீங்கள் பாத்ரூமே போகலையே, அப்புறமா வயிறு கலக்குதுங்கிறீங்க. அம்மா தாயி நீ வேணா உன் புருஷங்கிட்ட எப்படியாவது மறைக்கலாம் சொல்லிடலாம், ஆனால் என்னால் முடியலப்பா, உன் புருஷனோட அன்புக்கும் பாசத்துக்கு முன்னால் எங்கே வாயை உளறிடுவேன், அப்புறம் நீயும் பொய் சொல்லிட்டிய பாட்டின்னு உன் புருஷன் என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா என்னால் தாங்க முடியாதுமா, ஏன்னா என் மேலேயே அவ்வளோ நம்பிக்கை வச்சு கேட்டாரு, நான் மனசுக்குள்ளே கீழே ஊசியை போடலை அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டேன், நான் கிளம்புறேம்மா, இன்னைக்கு நான் வரல பாட்டி, என்னை மட்டும் கோர்த்து விட்டு போறீங்க, அது நீ சமாளிச்சுக்க, உன் புருஷனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கூட நீ சரி பண்ணிக்குவ, என்னால் முடியுமா இந்த வயசுக்கு அப்படின்னு ஓடிடுறாங்க. ஏய் காவேரி வாடா, என்ன பாட்டி ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க. ஒன்றும் இல்லை பாஸ், சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம், சொந்த கதை சோக கதை அப்படின்னு உள்ளார வராங்க. அப்படியே திரு திருன்னு முடிச்சுட்டே வராங்களே. என்ன திருட்டு கழுதை பம்மிக்கிட்டு இருக்கு அப்படிங்கல. போங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. ஏன் கழுதை என்ன சொல்கிறீங்க? ஏய் என் அன்பை சுமந்துட்டு இருக்கேல்லடி, அதனால சொன்னேன். ஓ நீங்கள் அந்த பாசையில் போகிறீங்களா? ஆமாம், என் செல்லத்தை நான் கழுதை சொன்னது தப்பா, வாபஸ் வாங்கிக்கிறேன், ஓகே வாபஸ் வாபஸ் அப்படிங்கிறாரு. சே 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 நீங்கள் என்ன வேணாலும் என்னை சொல்லி திட்டலாம் அப்படிங்கிறாங்க. சரி வா வந்து உட்காரு அப்படிங்கிறாங்க. உட்காரும்போது டக்குன்னு இடுப்பை பிடிச்சி இப்படி உட்கார சொல்கிறாரா. ஆ அப்படின்னு கத்துறாங்க. அந்த ஊசியில் கைப்பற்றுது. ஏய் என்ன? ஒன்றும் இல்லைங்க, வரையில லைட்டாக கொஞ்சம் இடிச்சுக்குச்சு அவ்வளோதான். ஐயோ இங்கே இங்கே இடிச்சிச்சு, கொண்டா நான் தேய்ச்சி விட்றேன். ஐயோ ஒன்றும் இல்லை. ஏ காவேரி சொந்த செலவில் வச்சுக்கிறியாடி சூனியம், வாயை விட்டு உளறியே அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை பாஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட்டில் உட்கார வைக்கிறாங்க. சாப்பாடுலாம் எடுத்தாந்து கொடுக்குறாரு, ஊட்டுறாரு. அவ்வளோ ஒரு பாசமாக நடந்துக்கிறாங்களா. அடுத்து என்ன பண்ணுறாங்க, படுத்துடுறாங்க. படுத்ததுக்கப்புறம் குழந்தைய அப்படியே பார்த்துக்கிட்டே அவ்வளோ அழகாக தட்டு தொட்டு தொட்டு தடவி கொடுக்குறாரு. ம் இன்னும் ரெண்டு நாளைக்கு இங்கே இருப்பேன், அப்புறம் குழந்தைங்க உன்னையெல்லாம் பாதி நாளைக்கு மேலே பார்க்க முடியாது, வேலைக்கு போகணும், அது பெரிய ஜமீனா, அங்கே போகணும், நல்லா எனக்கு வேலை கிடைக்கும், நல்லா பெரிய லெவலுக்கு வருவேன்டா, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன்டா. ஏங்க சின்ன நிலைமையில இருந்தாலும் நான் உங்க கூட சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க காவேரி. அடுத்து படுத்திருக்கையில என்ன பண்ணுறாங்க, குழந்தைங்க இங்கிட்டு தானே நடுவில் படுத்திருக்கா. விஜய் என்ன பண்ணுறாரு, எந்திரிச்சு சுற்றி வராரு கட்டிலுக்கு அங்கிட்டு வந்து காவேரி பக்கத்தில் அப்படியே உரசிக்கிட்டு அப்படியே சின்ன கட்டிலாக இருந்தாலும் பரவாயில்லன்னு படுக்கிறாங்க. படுத்த கையோட பார்த்தா டைட்டாக அப்படியே உரசிடுறாருங்க. ஆ அப்படின்னு கத்திடுறாங்க. என்னடா அப்போ இருந்து இந்த பக்கெட்டு தொட்டாலே ஆ ஆன்னு கத்துற அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, டக்குன்னு இடுப்பை இறக்கி விட்டு பார்த்துடுறாரு. பார்த்தா ஊசி போட்டோன்னா நல்லா தேய்ச்சி விடணும்ல, இவருக்கு பயந்துட்டு தேய்க்காம விட்டுறாங்க. அது புஸ்ஸுன்னு அப்படியே ஏம்பி வீங்கி போய் நிற்கிது. என்ன காவேரி அப்படியே அவருக்கு இருதயமே நின்றுது. என்ன இது என்னடா அப்படின்னு கேட்கல, இல்லைங்க ஒன்றும் இல்லை, அறிவு இருக்காடி அறிவு இருக்கா லூஸ் அப்படின்னு சொல்லிட்டு சரி விடு அப்படின்னு வேகமாக எந்திரிக்கிறாங்க. இந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு டக்குன்னு செல் எடுத்து போட்டு பார்க்குறாங்க. சுடுதண்ணி காப்பனை ஒத்தடம் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. டக்குன்னு போயிட்டு வேக வேகமாக புகைச்சல்ல ஊதுறாரு, சுடுதண்ணி வேணும்ட்டு. வேணாங்க அப்படிங்கிறாங்க. நான் உன்னை அடிச்சு போடுவேன், பேசாம வாயை மூடுறி அப்படிங்கிறாங்களா. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு வராங்க. ஏ எங்கே எந்திரிச்சு வர, நீங்கள் தானே பாஸ் சொன்னீங்க. என்ன சொன்னேன், வாயை மூடுன்னு சொன்னீங்களே, அதான் வாயை மூட வந்தேன் அப்படின்னு கிட்டக்க வந்து வாயை பொத்துறாங்க விஜயோட வாயை. விஜய்க்கு சிரிப்பு வந்துடுது. இங்கே பாரு அடிச்சு கடிச்சு கொதறிடுவேன், காமெடி பண்ணிட்டு இருக்கிய போய் உட்காருடி அப்படிங்கிறாங்க. ஐயப்பா கொஞ்சம் சிரிச்சிட்டாரு நம்ம ஆளு. ஓகே ஓகே இதுக்கு தானே வேணும், அதுக்கு தானே எந்திரிச்சு வந்தேன் அப்படின்னு போய் உட்காந்துக்கிறாங்க. சுடுதண்ணி காய வச்சு கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் துணியில தொட்டு தொட்டு திரும்படி அப்படிங்கிறாங்க. போங்க பாஸ் எனக்கு வெக்கமா இருக்கு. என்னது வெக்கமா, ஏம்மா நீங்கள் இடுப்பை பார்த்துட்டீங்கன்னா? ஹலோ இடுப்பை மட்டும் இல்லை, ஆ ஆ எல்லாம் பார்த்து குழந்தையே இடுப்பில் உட்காந்துருக்கு, சுமக்க போகிறேன் நான் ரெண்டு மூணு மாசத்துல. ஆ என்ன நினச்சிட்டு இருக்க, இல்லை இருந்தாலும் அச்சம் வேணும் மனம். அம்மா போதும்மா, இதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, திரும்படி அப்படின்னு சொல்லிட்டு பாவாடையை அப்படியே தொடுறாங்க. அப்படியே இறக்குறாரு. அதுக்கு முன்னாடி கத்தையில வேகமாக இறக்குனாங்க, அப்போ ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ இன்ச்சு பை இஞ்சா மெல்ல மெல்ல இறக்க உங்களுக்கு கூச்சம் தாங்கலை. இங்கே பாரு எவ்வளோ கட்டியாக வீங்கி போயிருக்கு. ஏ டாக்டரம்மா உனக்கு இருக்குமா நாளைக்கு கச்சேரி. ஏங்க எனக்காக தாங்க அவங்க சொன்னாங்க சொல்ல வேணான்ட்டு. ம் அப்படிங்கல, நீ சொல்ல வேணான்னு சொன்னால் என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல, இப்போ தான் புரியுது அப்படின்னு இடுப்பில் அப்படியே ஒத்தனம் கொடுத்துக்கிட்டே பேசுகிறாங்க. என்ன ப என்ன புரியுது? ஆ சாப்பாடு ஊட்டையில் நீ குனிஞ்சி அடி கீழே. ஆமாங்க சாப்பாடு ஊட்டையில் குனிகிறாங்க. ஏன்டா குனிஞ்சிக்கிட்டே இருக்க, எதுவும் பிடிக்கலையா, என்ன பாரு. ஒன்றும் இல்லைங்க, என்னை பார்த்து பேசுகிறா, ஒன்றும் இல்லைங்க அப்படின்ட்டு அந்த பாட்டி எஸ்கேப் ஆகி ஓடிடுச்சு. என்னால் முடியலையேன்னு குனிஞ்சுக்கிட்டே இருந்தாங்களா. அதை இப்போதான் புரிஞ்சு பார்க்குறாரு. ஓ இப்போதான் புரியுது உன்னை அப்படின்னு சொல்லிட்டு, இரு இரு உனக்கு இப்போ இந்த காயத்தை ஆற்றிட்டு அப்புறம் உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒத்தடம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுங்க. ம் இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிச்சேன்னு வை, உன்னை யார் ஊசி போட சொன்னா அப்படிங்கிறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க. ஏய் உன்னை நான் திட்டிக்கிட்டு இருக்கேன்டி, திட்டுறது எனக்கு தாலாட்டு பாடுற மாதிரி இருக்கு மாமா, என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க, பாசத்தை தான் பார்க்கணும், திட்டுறதை பார்க்கக்கூடாது தெரியுமா அப்படின்னு அப்படியே கட்டிக்கிறாரு. ஏன் காவேரி இப்படி பண்ணுற, ஊசி வேணான்னு சொன்னால் கேட்டியா? இல்லைங்க புரிஞ்சுக்கங்க, எனக்கு இருக்கிற ஜுரத்துக்கு அது போட்டால் தான் சரியாகும்னு சொன்னாங்க, இப்போ பார்த்தீங்களா அப்படிங்கிற இருக்கையை கட்டி பிடிக்கிறாரு. ஆமாம் காவேரி, ஆஸ்பத்திரிலேருந்து வரையில உனக்கு கொதிச்சிச்சு, நான் கூட நினச்சேன் ஏன் இன்னும் கொதிக்குதே அப்படின்ட்டு. பார்த்தீங்களா இப்போ ஊசி போட்டோன்னே சரியாயிடுச்சுல, அதனால தாங்க அவங்க பண்ணாங்க, டாக்டர்லாம் சும்மா கெடுதல் பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கட்டிக்கிறாங்க. சாரிடா ரொம்ப திட்டிட்டேனா? திட்டவனா இல்லைங்க, எனக்கு சந்தோஷமா இருக்குது, இன்னும் ரெண்டு திட்டுங்களேன் அப்படின்னு சொல்ல, ம் திட்டுறதுக்கு வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கியா? ஆ ரெடி அப்படின்னு காதை காமிக்கிறாங்களா. மவளை இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக மொபைலை பார்க்குறாங்க. என்ன பாஸ் பார்க்குறீங்க? திட்டுற வார்த்தைகள்னு மொபைலை கேட்போம். அட மக்கா, என்னை திட்டுறதுக்கு செல்லில் போட்டு பார்த்து என்னை திட்ட போகிறீங்களா உங்களை அப்படின்னு இங்கிட்ட அங்கிட்டு பார்க்குறாங்க. என்ன உங்களை அடிக்கிறதுக்கு தான், நீ எதுவும் தேடி எடுத்து அடிக்க வேணாம், உன் கையால் என்னை அடி அப்படின்னு அவங்க காவேரி கையை எடுத்து தன்னோட கன்னத்தில் வைக்கிறாங்க. ஆ அதெல்லாம் முடியாது, கையாலாம் அடிக்க மாட்டேன், அப்புறம் எதால்? நான் இதழால தான் அடிப்பேன் அப்படின்னு கிட்டக்க வராங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக முத்தத்தை கொடுத்து இதுதான் என்னோட தண்டனை அப்படின்னு காவேரி விஜய்க்கு கொடுக்குறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்து. Thank you. அப்புறம் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் எனக்கு ஒரு ஊட்டச்சத்தை கொடுத்துருங்க. கமெண்ட் பாக்ஸில் I love Vijay காவேரின்னு போட்டால் போதும், வேறு ஒன்றும் தேவையில்லைங்க. ஏன்னா அந்த செல்லங்களுக்கு I love I love இதை தவிர என்னங்க இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.